ஒரு அழகான சொந்த வீடு கட்டுறதுக்கு சரியான இடம் இதுதான்.
இதெல்லாம் பாருங்க, சுத்தி பாருங்க.
அடேங்க அப்பா, ரொம்ப பிரமாதமா இருக்குடா.
எப்படி நல்லா இருக்கா? எத்தனை ஏக்கரை தரும்?
யாருக்குடா கணக்கு தெரியும்?
இந்த பக்கம் பார்த்தா,
வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன்,
இந்த பக்கம் பார்த்தா,
Urapakkam railway station,
சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா.
புதுசாக வரக்கூடிய Kilambakkam ரயில்வே ஸ்டேஷன், அப்புறம் மெட்ரோ ஸ்டேஷன். வண்டலூர் urapakkam ரயில்வே ஸ்டேஷனுக்கு மிடில், இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா கிளம்பாக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகுது. So Kilambakkam railway station metro station பக்கத்தில். இந்த அருமையான இடத்துக்கு பக்கத்தில் உங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு அருமையான இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக கால் பண்ணுங்கள். கீழே உள்ள நம்பரை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே தான் பிளாட் இருக்குது. ஸோ பிளாக் டாப் ரோடு இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, இபி லைன் இருக்குது. ஸோ சிசிடிவி ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அருமையான லொக்கேஷன், அருமையான இடம். உடனே வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இமீடியட்டாக கால் பண்ண வேண்டிய இடம். இந்த பக்கம் ஜிஎஸ்டிலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தாங்க வரும். வாலாஜாபாத் ஒரகடம் ஸ்ட்ரீட் ஹைவேலேருந்தும் ஒரு ரெண்டரை கிலோமீட்டருக்குள்ளே நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். அடுத்ததாக சொல்லணும் அப்படின்னா கைட்லைன். கைட்லைனை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூபா இப்போது போயிட்டுருக்குங்க. ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்கிறனால ரொம்ப ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸோ ஸ்கூல்ஸ், காலேஜ் ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஸ்கூல் வேனெல்லாம் சைட்டுக்கே வந்து போயிட்டுருக்குங்க. பிளாட்டை பொறுத்த வரைக்கும் சிஎம்டி அண்ட் ரெரா அப்ரூவ்டு உள்ள பிளாட்டு. ஸோ உடனே கால் பண்ணுங்கள்.